இஸ்லோகத்தின் தாத்பரியத்தை நாம் சிந்திப்போம். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் என்ற மகா மந்திரத்தில் மேற்கண்ட ஸ்லோகம் முதலாவதாகும். இதில் ஸ்தூலம், சூக்ஷ்மம், காரணம் என்ற மூன்று விதமான உபாசனைகள் சொல்லப்பெறுகின்றன. சூரியனை மட்டும் வைத்து நாம் பொருளை கவனிக்கும் பொழுது ஸ்தூலமான உபாசனையாகும். சூரிய மண்டலத்தில் அந்தர்வாதியான பரமபுருஷனாக கவனிக்கும் பொழுது சூக்ஷ்மமான உபாசனையாகும். ஹிருதய குகையில் விளங்கி வரும் நிர்குண பிரம்மமாக விளங்கி வரும் பொழுது காரண உபாசனமாகும். ஸ்தூல உபாசனத்தினால் மனிதர்களுக்கு ஆனந்தமும், சூக்ஷ்ம உபாசனத்தினால் தேவ ஆனந்தமும், காரண உபாசனத்தினால் பிரம்மானந்தமும் கிரமமாக ஏற்படுகிறபடியால் சுகத்தை மட்டுமே விரும்புகிற குடும்பிகளுக்கு இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் மிகவும் முக்கியமானது.